கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளை ஜெபத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனை ஆராதிக்க இந்த அதிகாலை வேளையிலே நீங்கள் அமர்ந்திருக்கிற இந்த நேரத்தில் தானே தேவன் தம்முடைய மகிமையை உங்கள் மேல் ஊற்றுவாராக. தம்முடைய வலது கரத்தினால் உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்கள் உள்ளத்தை இப்பொழுதே ஆளுகை செய்யட்டும். எஸ், நாம் ஜெபிக்க வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் தேவ சமூகத்தில் வருகிற பொழுது, நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஜெபிக்கிற பொழுது, நம்முடைய உள்ளான மனுஷன் தேவனோடு கூட இடைபடுகிற பொழுது நாம் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறது. நம்முடைய உள்ளான மனுஷன் நம்முடைய இதயத்தில் காணக்கூடிய எல்லா கசப்புகளையும் வெறுப்புகளையும் நாம் வெளியகற்றிவிட்டு தேவனுக்கென்று அந்த இதயத்தில் நாம் இடம் கொடுக்கிற பொழுது அவர் வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். ஒருவேளை இதயத்துக்குள்ள யார் மேலாவது கசப்போ வெறுப்போ இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போகிறது. தேவன் மன்னிக்க நமக்கு உத்தரவிட்டிருக்கிறார். உன் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை விரோதிக்கிறவர்களை அன்பு கூறுங்கள், உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். மற்றபடி நாம் பழி வாங்கக்கூடிய காரியங்களை நாம் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லியிருக்கிறது. பழி வாங்குதலோ தேவனுக்குரியது. அவர் நம்முடைய சத்துருக்களை சிதறடிப்பார். இந்த காலை வேளையிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிசயங்களை பார்க்க வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அற்புதங்களை பார்க்க வேண்டுமா? உங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய உங்கள் சத்துருக்களை நீங்கள் மன்னியுங்கள். உங்களுக்கு விரோதமாக அநேகர் உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கலாம், காயப்படுத்தியிருக்கலாம், வேதனைப்படுத்தியிருக்கலாம், உங்களை அவமானப்படுத்தியிருக்கலாம். ஆனாலும் தேவ வார்த்தை இந்த காலை வேளையிலே அது உங்களுக்கு நேராக வருகிறது. நீங்கள் மன்னிப்பதற்கு தயாளனாயிருக்க வேண்டுமா? எப்படி உங்கள் பிதாவாகிய தேவன், எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களை மன்னித்தாரோ, அதுபோல நாமும் பிறருடைய பாவங்களை, குற்றங்களை நாம் மன்னிக்கிற பொழுது அதுவே நமக்கு அற்புதத்தை கொண்டு வரும் ஒரு ஆசீர்வாதத்தின் திறவுகோலாக இருக்கிறது. ஆக இந்த காலை வேளையிலும் ஜெபிக்க அமர்ந்திருக்கிற நாம் ஒவ்வொரு நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய உள்ளத்திலிருந்து நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நான் யாரிடத்திலாவது கசப்பையும் வெறுப்பையும் வைத்திருக்கிறேனா? ஐயோ, என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய துரோகம் பிரதர், அவங்க இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, அவர்களை மன்னிக்க எனக்கு மனதில்லை. எனக்கு விரோதமாக அவர்கள் செய்த காரியங்களை நீங்கள் கேட்கக்கூட முடியாது. அப்படிப்பட்ட கிரியைகள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது, அவமானங்கள் நடந்திருக்கிறது, நிந்தை நடந்திருக்கிறது, கசப்புகள் நடந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில் அவர் சொல்லுகிற வார்த்தை, பிரியமான மகளே, நீ மன்னிப்பாயா? பிரியமான மகனே, நீ மன்னிப்பாயா? ஆண்டவர் கேட்கிற ஒரே வார்த்தை, நீ மன்னிப்பாயா? ஏனென்றால் தன்னை சித்திரவதை செய்து கொடூரமாக சிலுவையிலே ஆணி அடித்து கொலை செய்ய முயற்சி செய்த ஒவ்வொருவரையும் பார்த்து என் ஆண்டவர் சொன்னது, பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அவர்கள் அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி. ஆமா ராஜா, நீர் மன்னிக்கும்படி கற்றுக் கொடுத்தீர். மன்னிப்பு என்பது ஒரு கிறிஸ்தவனுக்கு உள்ள அடையாளம். மன்னிப்பு என்பது கிறிஸ்துவை சுமந்து செல்லுகிறவனுடைய அடையாளமாக இருக்கிறது. அப்பா பிதாவே, இந்த காலை வேளையிலும் அப்பா, ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் மன்னிக்க முடியாமல் நான் வேதனைப்படுகிறேன் என்று சொன்னாலும், என்னால் அவர்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க முடியாது என்று சொன்னாலும், பரிசுத்த ஆவியானவர் நீர்தாமே உதவி செய்வீராகப்பா, உதவி செய்வீராக. எங்களுக்காக உதவி செய்ய அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் மீண்டும் தங்கள் வழிகளிலே உயர்ந்து நிற்கவும் செழிக்கவும், உம்முடைய பிள்ளைகள் மேல் ஆசீர்வாதங்கள் வந்து தங்கவும், உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள காணக்கூடிய எல்லா கசப்புகளும் வெறுப்புகளும் வெளியேற, தனக்கு துரோகம் பண்ணின தனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற ஒவ்வொருவரையும் மன்னிக்க நீர் உதவி செய்வீராகப்பா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, சாவாமை உள்ளவரே, மரணத்தை ஜெயித்தவரே, பாதாளத்தை வென்றவரே, அல்பாவும் ஒமேகாவுமானவரே, ஆதியும் அந்தமுமானவரே, தொடக்கமும் முடிவுமானவரே, இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, எல்ஷடாய், எங்களை பலப்படுத்தும் வல்லமையுள்ள தெய்வமே, பராக்கிரமசாலியாகிய எங்கள் அன்பு இரட்சகரே, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா. இந்த நேரத்திலும் தேவதூதர்கள் உம்மை ஆராதித்து துதித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலும் அப்பா, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக அப்பா. நீர் மிக பெரியவர், சகலத்தையும் உண்டாக்கி படைத்த என் தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஹல்லேலூயா. இருபத்தி நான்கு மூப்பர்கள் மத்தியில் அமர்ந்திருக்கிறவர் ராஜா, உம்மை போல வேறொரு தெய்வம் கிடையாது சுவாமி. ஹல்லேலூயா. எஸ்டடி ஏழு குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எஸ்டடி இந்த அதிகாலை வேளையிலும் எங்கள் ஜெபங்களை கேட்கும்படி இறங்கி வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஜெபிக்கிற இந்த நேரத்தில் அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளின் அருகில நீர் அமர்ந்திருக்கிறதற்காக நன்றி அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய அருகிலையும் இந்த நேரத்தில் நீர் அமர்ந்து இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்க, அவருடைய விண்ணப்பத்தை கேட்க நீர் இறங்கி வந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அப்பா, விசுவாசிக்கிற யாவரும் உம்மை தரிசிப்பார்கள். அதிகாலையில் உம்மை தேடுகிறவன் கண்டடைவான். யாராக இருந்தாலும் சரி, இயேசுவே எனக்கு வெளிப்படும், என் வாழ்க்கையில் ஒரு அடையாளத்தை கொடும், இந்த அதிகாலையில் என்னோடு கூட பேசும் என்று சொல்லி மனதுருக்கத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுவோமா? நிச்சயமாகவே அவர் உங்களோடு கூட பேசுவார். அவர் உங்கள் அருகில் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் எனக்கு அவர் உணர்த்துகிற வார்த்தை, நான் அவர்கள் அருகில் இருக்கிறேன், அவர்கள் விண்ணப்பங்களை நான் கேட்பேன், என் பிள்ளைகள் என்னிடத்தில் ஏறெடுக்கிற அத்தனை ஜெபத்தையும் நான் கேட்பேன் என்று ஆவலோடு உங்கள் அருகில் அவர் உட்கார்ந்து இருக்கிறார். விசுவாசத்தோடு உங்கள் விசுவாச கண்களினாலே இந்த இயேசுவை நீங்கள் பாருங்கள். உங்கள் மனக்கண்களினாலே இந்த தேவனை நோக்கி பாருங்கள். உங்கள் உள்ளம் திறக்கப்படட்டும். ஏனென்றால் மனிதன் முகத்தை பார்க்கிறவன், தேவனோ இருதயத்தை பார்க்கிறவர். உன் இருதயத்தில் இருக்கும் கசப்பும் வெறுப்பும், அப்பா நீங்க சொல்றீங்க மனுஷர்கள் மேல் வைத்திருக்கிற வெறுப்புகள், மன்னிக்க முடியாத தன்மைகள் இருக்கிற பொழுது என் தேவனால் ஆசீர்வதிக்க முடியாது போகிறது. என் ஆண்டவர் சொல்கிறார், உன் இருதயத்தை சுத்தப்படுத்து, உன் இதயத்தில் எனக்கு மாத்திரமே இடம் கொடு. கசப்புக்கு இடம் கொடுக்காதே, கோபத்துக்கு இடம் கொடுக்காதே, எரிச்சலுக்கு இடம் கொடுக்காதே, விபச்சாரத்துக்கு இடம் கொடுக்காதே, இச்சைகளுக்கு இடம் கொடுக்காதே, எனக்கு இடம் கொடு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீர் இந்த காலை வேளையிலே கேட்கிறேன். யாரெல்லாம் அப்பா அந்த இதயத்தில் உம்மை ஏற்றுக்கொள்வார்களோ, ஐயோ என் பாவங்களை மன்னியும், என் அக்கிரமங்களை மன்னியும், என் மீறுதல்களை மன்னியும், உமக்கு விரோதமாக உம் பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், என்னை மன்னியும் அப்பா, உம்முடைய ஆவியை என்னை விட்டு எடுத்து விடாதேயும் என்று சொல்லி தாவீது புலம்பினான். அவன் பத்சேபாளிடத்திலே பாவம் செய்த பொழுது தாவீது தேவனிடத்தில் அவன் கெஞ்சி மன்றாடினான், உம்முடைய ஆவியை எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய ஆவியை மட்டும் என்னை விட்டு எடுத்து விடாதேயும். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் உள்ளங்களில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கைக்கு தடை அதிகமாக மன்னிக்க முடியாத தன்மை என்று ஆவியானவர் இந்த காலை வேளையில் அவர் பேசுகிறார். ஆகவே இந்த வார்த்தை கொண்டு நான் ஜெபிக்கிறேன். எஸ் டாடி, வேதத்தில் அநேக உவமைகளை நீர் கொடுத்திருக்கிறீர். ராஜா ஒருவன் தன்னிடத்தில் கடன்பட்ட ஆயிரம் தாலந்து கடன்பட்ட ஒருவனை அவனை பிடித்து தன் கடனை எல்லாம் தீர்க்கும்படி சொன்ன பொழுது அவனோ, ஆண்டவரே எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடும், உம்முடைய பணங்களை எல்லாம் நான் கொடுத்து தீர்வேன் என்று அவன் கெஞ்சி மன்றாடின பொழுது அந்த ராஜா அவனையும் அவன் மனைவியும் பிள்ளைகளையும் விடுதலை செய்தான் என்று சொல்லப்படுகிறது. அவனை மன்னித்தான், அவனை விடுதலை செய்தான். ஆனால் இவனோ வழியில் போய்கொண்டிருந்த பொழுது இவனிடத்தில் கடன்பட்ட நூறு தாலந்து கடன்பட்ட ஒருவனை கண்ட பொழுது அவனை மன்னிக்க மனதில்லாமல் அவன் கழுத்தை நெருக்கி என் கடனை கொடு என்று சொல்லி அவனை வேதனைப்படுத்தினான், துன்பப்படுத்தினானான். இதை பார்த்த மற்ற வேலைக்காரர்கள் தன் எஜமானிடத்திலே போய் சொன்ன பொழுது எஜமான் கோபப்பட்டு அவனை மறுபடியும் இழுத்து கொண்டு வந்து உபாத்தியர்கள் கையிலே அவனை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. ராஜா, அந்த அதிகாலை வேளையிலும் அப்பா, நீர் விரும்புகிற காரியம், நான் உன்னை மன்னித்து இருக்கிறேன். உன் பாவங்களை, உன் அக்கிரமங்களை, உன் மீறுதல்களை நான் மன்னித்து உன்னை சாகாமல் உன்னை நான் பிழைக்க வைத்து இருக்கிறேன். நீ செய்த தவறுக்கும் நீ செய்த குற்றங்களுக்கும் உன்னுடைய பாவங்களுக்கும் தண்டனை மிகப்பெரியதாக இருக்கிறது. ஆனால் நான் அதற்காக இரத்தத்தை சிந்தி உங்களை மீட்டெடுத்து நான் விலைக்கிரயமாக பெற்றுக்கொண்டு இருக்கிறேன். ஆகவே நான் உங்களை எப்படி மன்னித்து ஏற்றுக்கொண்டேன் அதுபோல நீங்களும் மற்றவர்களை, உங்கள் சகோதரர்களை, உங்கள் சகோதரிகளை, உங்கள் அண்ணனை, உங்கள் சித்தப்பாவை, பெரியப்பாவை, ஏன் மாமனாரை, உங்கள் மாமியாரை, உங்கள் மருமகளை மன்னியுங்கள் என்று இந்த அதிகாலை வேளையில் நீர் பேசுகிறீர் அப்பா. ராஜா, யாருக்கோ இந்த வார்த்தைகளை நீர் பேசுகிறீர் சுவாமி. எஸ்டர்டே நான் ஜெபமாய் ஏறெடுத்தாலும் இந்த வார்த்தை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒரு இடத்தில் நீர் பேசிக்கொண்டே இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரை, இந்த அதிகாலையிலும் அப்பா நீர் கொடுக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவ வல்லமை இந்த காலை வேளையிலும் அதிகம் அதிகமாக இறங்கட்டும் அப்பா. தேவ சமாதானம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும். ராஜா, பேதுரு எழும்பி பிரசங்கம் பண்ணி நான் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அவன் பேசின பொழுது அவர்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள நாங்கள் என்ன செய்யட்டும் என்று சொன்னார்கள். வார்த்தையின் வல்லமை. இந்த நேரத்தில் நான் பேசுகிற வார்த்தை நிச்சயமாகவே உங்கள் உள்ளங்களை அது தொடுகிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் பேசுகிறவர் நான் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே உங்களிடத்தில் பேசுகிறார். ராஜா, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. மன்னியுங்கள், அப்பொழுது மன்னிக்கப்படுவீர்கள் என்கிற வார்த்தையை கொண்டு நீர் பேசுகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையுள்ள தெய்வமே, இந்த நேரத்திலும் அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய மகிமை விளங்கட்டும். உம்முடைய இரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் இப்பொழுது கழுவப்படட்டும் சுவாமி. யாரெல்லாம் மனம் திரும்பி இப்பொழுதும் இந்த அதிகாலை வேளையில் அப்பா உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ, அந்த சிலுவையை நோக்கி பார்க்கிறார்களோ, ராஜா என் வாழ்க்கையில் இறங்குங்கப்பா. தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். நான் செய்த அக்கிரமம் பெரியது, நான் மன்னிக்க முடியாது இருந்தது உண்மைதான். ஆனால் இப்பொழுது நான் மன்னிக்கிறேன், எனக்கு இறங்கும். என் வாழ்க்கையிற்கு ஒரு வழியை தாரும், ஒரு புதிய திறப்பை எனக்கு நீர் உண்டாக்கும், புதிய வழியை எனக்கு தாரும். நான் உயர விடாதபடி, ஆசீர்வாதங்களை பெறவிடாதபடி இருக்கிற தடைகளை நீக்கி போடும். ஹல்லேலூயா. என் தலையின் மேல் இருக்கிற வெண்கலத்தை நீர் உடைத்து போடும். ராஜா, மனம் இறங்குங்க, மனதுருகுங்கப்பா.
எஸ் டாடி, மனதுருகுங்க, மனதுருகுங்கப்பா. மனதுருக்கத்தின் தெய்வமே, திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவரோ மனதுருகி அற்புதங்களை செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனதுருக்கத்தின் தெய்வமே, மனதுருக்கம்தான் உம்முடைய ஊழியத்தின் ஆரம்பமே அப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய மனதுருக்கம் உண்டாகட்டும் சுவாமி. ஆமாப்பா, நீர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். எங்கள் பாவங்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அது இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் சரி, அதை வெண் பஞ்சை போல மாற்றுகிறவரப்பா நீங்க. எஸ்டடி எஸ்டடி எவ்வளவுதான் அது கரும் சிவப்பாக இருந்தாலும் சரி, அதையும் நீர் மாற்றுகிற தேவனப்பா. எஸ்டடி வெண் பனியை போல மாற்றுகிறவர் ராஜா. இந்த நேரத்திலும் அப்பா உம்முடைய கிருபை ஊற்றப்படட்டும், உம்முடைய சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொன்னீங்களே. ஹல்லேலூயா. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த காலை வேளையில் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கட்டும். தேவ வல்லமை இந்த காலை வேளையில் ஒவ்வொரு நிரப்பட்டும் அப்பா. அற்புதங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. குற்ற ஹல்லேலூயா இதயங்கள், ஹல்லேலூயா, குற்றப்படுத்தப்பட்ட இதயங்கள், நீ எதற்குமே லாய்க்கு இல்லை, உன்னை வைத்து எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ ஆகாதவள், நீ எதற்கும் லாய்க்கில்லாதவள், நீ எதற்கும் பிரயோஜனமற்றவன், உனக்கு எந்த வேலையுமே தெரியல. ஹல்லேலூயா. இப்படியெல்லாம் வார்த்தைகள்னாலே குத்தப்பட்ட காயப்பட்ட ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில நீர் விடுவிக்கிறீரப்பா. எந்த இடத்துல காயப்படுத்தப்பட்டார்களோ அதே இடத்துல என் தேவன் நீர் அவர்கள் தலையை நீர் உயர்த்துவீரப்பா, நீர் உயர்த்துவீர். எந்த இடத்துல அவமானப்பட்டு இருக்கப்பட்டார்களோ அதே இடத்துல என் தேவனாகிய கர்த்தர் நீர் அவர்கள் தலையை நீர் உயர்த்துவீர். இப்பொழுதே அந்த அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். எஸ்டடி ஒரு அபிஷேகம் இறங்கட்டும் அப்பா. மறுபடியும் உம்முடைய பிள்ளைகளை நீர் கட்டுகிறீர் சுவாமி. மறுபடியும் சீர்படுத்துகிறவர், மறுபடியும் ஸ்திரப்படுத்துகிறவர், தன் ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்துகிறவர் அப்பா. நிலைநிறுத்தும் தேவன், தள்ளாடுகிற முழங்கால்களை நிமிரச் செய்கிறவர். ஓ ரீபதலபா ஷிக்கலபா ரீமா ஷபதலபா ரிக்கலதியான் சுனதி. சத்துருக்கள் பிசாசுகள் இந்த நேரத்திலே வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஜெபிக்கிற அந்த நேரத்தில் அலைக்கழிப்பின் ஆவிகள், அலைக்கழிக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும். விபச்சார ஆவிகள் வெளியேறட்டும். வேசித்தனத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். இச்சையின் ஆவிகள் வெளியேறட்டும். பொறாமையின் ஆவிகள் வெளியேறட்டும். கோபத்தின் ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வியாதியை கொடுக்கிற ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுடைய சரீரத்திலிருந்து வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பங்களை விட்டு வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கணவனுடைய சரீரத்திலிருந்து வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அடிமை படித்து வைத்திருக்கிற அடிமைத்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும்.
எஸ்டடி எஸ்டடி மதுபானத்துக்கு அடிமை, கஞ்சாவுக்கு அடிமை, எஸ்டடி விபச்சாரத்துக்கு அடிமை. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா அசுத்த கிரியைகளும் வெளியேறட்டும். ஓரின சேர்க்கை இயேசுவின் நாமத்தினாலே, அருவருப்பின் ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி மகத்துவமுள்ள தெய்வமே, நீர் அருவருக்கும் எந்த ஒரு காரியமும் உம்முடைய பிள்ளைகளை தொட்டுவிடக்கூடாது. அமராஜா, இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தில் உம்முடைய இரத்தத்தை நான் தெளிக்கிறேன். கல்வாரி சிலுவையில் உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படி, பாது பாதுகாக்கும்படி நீர் இரத்தம் சிந்தி மரிச்சிருக்கிறீர். உம்முடைய இரத்தம் சாதாரண இரத்தம் அல்லப்பா. எஸ்டடி ஆட்டு ரத்தமோ கோழி ரத்தமோ மாட்டு ரத்தமோ அல்ல அப்பா, குற்றமில்லாத மாசற்ற உண்மையுள்ள அன்புள்ள ரத்தம் உம்முடைய ரத்தம். ஹல்லேலூயா. உம்முடைய ரத்தம் பேசுகின்ற ரத்தம், பரிந்து பேசுகின்ற ரத்தம். இப்பொழுது அந்த ரத்தத்தின் வல்லமை வெளிப்படட்டும். எந்தெந்த பிள்ளைகள் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, ஹல்லேலூயா, இப்பொழுது இந்த வார்த்தை கேட்கிற பொழுது இதயத்துக்குள்ள ஹல்லேலூயா காணப்படக்கூடிய எல்லா கசப்புகளும் கழுவப்படட்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வயிற்றுக்குள் பதுங்கி இருக்கிற பொல்லாத பிசாசுகள் இயேசுவின் நாமத்தில் சரீரத்துக்குள்ளே எங்கே அது பதுங்கி இருந்தாலும் சரி, எங்கே ஒளிந்து இருந்தாலும் சரி, இந்த சத்தத்தை கேட்கிற பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. மாபெரும் விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. பிசாசுகள் வெளியேறட்டும், அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும், பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும் என்று நான் கட்டளை இடுகிறேன். பலவீனத்தை கொடுக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறு. ஹல்லேலூயா. டயபெட்டிஸை கொடுத்து, ஹல்லேலூயா, பிளட் பிரஷரை கொடுத்து அவர்களை தூங்க விடாதபடி இரவு முழுவதும் பொல்லாத கெட்ட சொப்பனங்களை கொடுத்து அலைக்கழிக்கிற ஆவிகள், அந்தகார கிரியைகள், வான மண்டலத்தில் பொல்லாத பிசாசுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நிமிஷமே போவழி என்று கட்டளையிடுகிறேன், போவழி என்று கட்டளையிடுகிறேன். உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை இயேசுவின் நாமத்தினாலே, எந்த அதிகாரமும் இல்லை. உன் அதிகாரங்களை நான் பிடுங்குகிறேன், உன் கிரியைகளை நான் அழிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. மகளை விட்டு கையை எடு என்று சொல்லி நான் கட்டளையிடுகிறேன். மகனை விட்டு கையை எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். குடும்பங்களை விட்டு வெளியேறு என்று நான் கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவர் மேலும் ஆற்றலும் வல்லமையும் இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானோருடைய அளவில்லாத மகிமை இப்பொழுது இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். சுட்டெரிக்கும் அக்கினி இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் வெளிப்படுவதாக. சுட்டெரிக்கும் அக்கினி இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் ஒவ்வொரு மேலும் இறங்குவதாக. ஹல்லேலூயா. அப்பா, உள்ளத்தில் ஆழத்திலிருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் விடுதலையாக்குகிறீர். கட்டிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. முடவர்கள் எழுந்து நடப்பார்களாக. பேச முடியாத ஊமையன் பேசுவானாக இயேசுவின் நாமத்தினாலே. கேட்க முடியாத காதுகள் கேட்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பார்வை கிடைக்காதவர்களுக்கு இப்பொழுதே பார்வை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். எப்படிப்பட்ட வியாதியாயிருந்தாலும் சரி, மரணத்துக்கு ஏதுவான எந்த வியாதியும் இந்த அதிகாலை வேளையிலே நீங்கி போகட்டும் என்று சொல்லி நான் கட்டளையிடுகிறேன்.
ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே தேவ அக்கினி ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடுவதற்காக நன்றி அப்பா. விசுவாசத்தோடு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விடுதலையாக்கப்படுவார்களாக. வரவேண்டிய பணங்கள் வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டாடி எஸ்டாடி. அநேகர் அப்பா வேதனையோடு இருக்கிறீங்க, வரவேண்டிய பணங்கள் எனக்கு வரவில்லை என்று சொல்லி அப்பா ராஜா கிடைக்க வேண்டிய அப்பா பொருட்களை, கிடைக்க வேண்டிய பணங்களை, கிடைக்க வேண்டிய நியாயத்தை நீர் நீதியாய் நியாயமாய் வாங்கி கொடுப்பீராக. எஸ்டடி ராஜா, நீர் அதிசயங்களை செய்கிறவர், தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்பாக சொல்லுகிறார். எஸ்டடி இந்த மாதத்தில் நீர் சொன்ன வார்த்தையின்படியும் இப்பொழுதும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. தடையை நீக்கி போடும் எங்கள் ஆண்டவராகிய எங்கள் இரட்சகர், எங்கள் மீட்பர், நீர் முன் செல்லுகிறீர், பிள்ளைகளை வழி நடத்துகிறீர். அம்மா ராஜா, தூர தேசத்தில் இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க, வெளி தேசத்தில் இருக்கிறவங்க, ஹல்லேலூயா எஸ்அப்பா, ஒவ்வொருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, எந்த நாடுகளில் இருந்தாலும் சரி, இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் இப்பொழுது தேவ சமாதானம் இறங்கட்டும் அப்பா. உம்முடைய அளவில்லாத ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. வேதனையோடு தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த ஜெபத்தை எங்கெல்லாம் அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஷேர் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் அவங்க மகிமை வெளிப்படட்டும் அப்பா. இந்த வார்த்தை எங்கெல்லாம் கடந்து செல்லுகிறதோ அங்கெல்லாம் அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி இதை யாரெல்லாம் ஷேர் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் இயேசுவை இந்த நாளில் ஒரு அதிசயத்தை அவர்கள் காணட்டும். இந்த காலை வேளையில் ஒரு அற்புதம் அவர்களுக்கு நடக்கட்டும். இதை எங்கெல்லாம் இயேசுவே இதை ஷேர் பண்ணுறாங்களோ இது ஒரு மாபெரும் ஊழியமாக அவர்கள் செய்கிறபடினாலே நிச்சயமாகவே என் தேவநீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவீராக என்று சொல்லி உம்முடைய பொன்னான கரங்கள் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலை வேளை ஒரு மகத்துவமுள்ள வல்லமையுள்ள ஆற்றல் நிறைந்த மகிமையான ஒரு வேளையாக மாறட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை நீர் சுகபத்திரமாக அற்புதமாக நீர் நடத்துவீராக சுவாமி. எந்த பொல்லாப்பும் எந்த வியாதியும் எந்த துர்க்கிரியைகளும் எந்த இருளின் ஆதிக்கங்களும் உம்முடைய பிள்ளைகளை ஒன்றும் சேதப்படுத்தாதபடிக்கு தேவ தூதர்களுக்கு நான் கட்டளையிடுகிறேன். தேவ தூதர்கள் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்வார்களாக. வல்லமையுள்ள தேவ தூதர்கள் உருவிய பட்டயத்தோடு கூடிய ஒளிய அப்பா வல்லமையான தூதர்கள் இப்பொழுது இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் இருக்கட்டும். தேவையில்லாத சவகாசங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் என்னுடைய பிள்ளைகளை நீர் விடுவிப்பீராக சுவாமி. படிக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. படிக்கிற பொழுது ஞானத்தின் ஆவியை நீர் ஊற்றி அமராஜ படிப்பில் அதிக கவனங்களை வைத்து தேவையில்லாத மொபைலுக்கும் இன்டர்நெட்டுக்கும் அப்பா டிவிக்கும் டிவி சீரியலுக்கும் அடிமைப்படாதபடிக்கு தேவனிடத்தில் அப்பா நேரங்களை செலவிட உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்க நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கேட்கிற யாவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துங்க. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. ஹல்லேலூயா. இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை வெளிப்படும் நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன்.
ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.